திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம் வரிசைப்படி இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பாடல் முப்பது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அபிராமி அந்தாதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள் இதெல்லாம் இருக்குதா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. எல்லாம் தெரிஞ்சவங்க இதையெல்லாம் பார்த்து குறை சொல்ல வேணாம். திருச்சிற்றம்பலம். பால் என்பது மொழி, பஞ்சு என்பது பதம், பாவையர் கண் சேல் என்பதாக திரிகின்ற நீ செந்திலோன் திருக்கை வேல் என்கிலை, கொற்ற மயூரம் என்கிலை, வெற்றி தண்டை கால் என்கிலை, மனமே எங்ஙனே முத்தி காண்பதுவே. பால் என்பது மொழி, பஞ்சு என்பது பதம், பாவையர் கண் சேல் என்பதாகத் திரிகின்ற நீ செந்திலோன் திருக்கை வேல் என்கிலை, கொற்ற மயூரம் என்கிலை, வெற்றி தண்டை கால் என்கிலை, மனமே எங்கனே முத்தி காண்பதுவே. இதற்கான பாடல் விளக்கம். பாலை ஒத்தது பெண்களின் சொல், பஞ்சை ஒத்தது பாதம், கண்கள் கெண்டை மீனை ஒத்தவை என்று எண்ணி மயங்கி திரிகின்ற மனமாகிய நீ திருச்செந்தூர் திருமுருகப்பெருமானின் திருக்கையில் விளங்கும் வேலாயுதமே என்று சொல்கின்றாய் இல்லை.
சொல்லுகிற
வெற்றி பொருந்திய மயில் என்றும் சொல்கின்றாய் இல்லை. வெற்றி மலரையும் தண்டையையும் அணிந்த திருவடிகள் என்கின்றாய் இல்லை. ஆதலால் நீ முத்தி பேற்றை அடைவது எங்ஙனமோ?
அருமையாக சொல்லிட்டார். முருகருடைய தண்டையா திருவடியா முருகப்பெருமானுடைய திருக்கையில் இருக்கிற வேலாயுதமா இதெல்லாம் நினைக்கிறியா? நினைக்கல. இப்படிலாம் இருந்தால் நீ எங்கேருந்து முருகப்பெருமானுடைய முக்தி பேற்றை எப்படி நீ அடைவ? அந்த மனமே அடங்கு, முருகப்பெருமானுடைய திருவடியை சிந்தி அப்படின்னு அருணகி அருணகிரிநாதர் அருமையாக பாடியிருக்காரு. இதையெல்லாம் விளக்கேற்றி வச்சு பாட முடிஞ்சவங்க பாடுங்க. என்னால் முடியலம்மான்றவங்க தினந்தோறும் கேளுங்க, படிங்க. இந்த மாதிரி யூடியூப்பில் நிறைய பேர் போட்டிருக்காங்க கந்தர் அலங்காரம், கேளுங்க. அதுவும் முடியலையா கூகுளில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா அருணகிரிநாதர்னு இந்த பாடல் அடங்கிய அப்படியே இந்த ஆப் வரும். அதை எடுத்து வச்சின்னு படித்து மனப்பாடம் பண்ணுங்க. நேரம் இல்லாதவங்க கேளுங்க, கேட்டு படிக்க தெரியாதவங்க கேளுங்க, கேட்டு முருகப்பெருமானுடைய திருவடியை சிந்திங்க. இதையெல்லாம் பாட பாட நம்மளுக்கு எந்த நாளும் கோளும் கெட்ட நேரங்களும் நம்மளை ஒன்றும் செய்யாது. ஆகையினால் கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ் ஏதாவது ஒன்று எந்நேரமும் சிந்திச்சிட்ருங்க. தினந்தோறும் மௌன விரதத்தை கடைப்பிடிங்க. வாங்க மறுபடியும் பாடலை பாடுவோம். பால் என்பது மொழி, பஞ்சு என்பது பதம், பாவையர் கண் சேல் என்பதாகத் திரிகின்ற நீ, செந்திலோன் திருக்கை வேல் என்கிளை கொற்ற மயூரம் என்கிளை வெட்சி தண்டை கால் என்கிளை மனமே எங்கனே முத்தி காண்பதுவே. முருகப்பெருமான் திருவருளை பெற நாம் இந்த கந்தர் அலங்காரத்தை தினந்தோறும் படிக்கணும். படிக்க முடியாதவங்க கேட்கணும். கேட்டு எல்லாருக்கும் எல்லா நன்மையும் முருகப்பெருமானுடைய திருவருளால் கிடைக்கணும்னு வேண்டிக்கின்னு, உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.